ஒரு தலைவரே அனைவரையும் தேர்ந்தெடுத்து விட்டால் ஜனநாயகத்திற்கு எங்கே இடம் இருக்கிறது அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. சிவராஜ் அவர்கள் கட்சியிலிருந்து விலக்கப்படுகின்றார். தேர்தலில் சில முக்கிய தலைவர்கள் தோல்வி காண்கிறார்கள். இது அனைவருமே தன்னை எதிர்த்து செல்பவர்களுக்கான வாய்ப்பே கிடையாது. வாக்குறுதிகள்லாம் கேட்கும் போது அப்படியே பூரிச்சு போன மாதிரி இருந்தது.
ம்.
ஆனா ஒண்ணும் நடந்த மாதிரி தெரியலையே. நம்பிக்கை நெத்தியடி வணக்கம். நெத்தியடி ப்ரோக்ராம் பத்தி உங்க அனைவருக்குமே நல்ல தெரிய விஷயம்தான். அரசியல்வாதிகளை அழைத்து வந்து சமூகம் கேட்கும் சில கேள்விகளை அவர்களிடம் முன்வைத்து விடை தேடி பயணிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இந்த நெத்தியடி. இன்று நமது அரங்கில் மிக முக்கியமான ஒரு நபர் வந்திருக்கின்றார். அண்மையில் நடந்து முடிந்த, சரியா சொல்லணும்னா ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி நடந்து முடிந்த மஇகாவுடைய உயர்மட்ட தலைவர்களுக்கான தேர்தலில் முத முதல் உதவி தலைவராக வெற்றி பெற்றவர் டத்தோ அசோஜன் அவர்கள். அவரோடு இன்றைய நெத்தியடியில் நாம் நிறைய பேசுவோம். வணக்கம் டத்தோ.
வணக்கங்க.
ஒரு ஆசிரியராக இருந்து தன்னுடைய பயணத்தை தொடங்கி ஒரு இந்தியர்களுடைய தாய் கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு முதன்மை கட்சியில் இணைந்து மாநில தலைவராக இருந்து அதன் பிறகு தற்போது உதவி தலைவரில் மூன்றாவது நிலையில இருந்து இந்த முறை முதல் நிலையில் வெற்றி பெற்று உங்களுடைய வளர்ச்சியை பார்க்கும்போது உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமா தான் இருக்கு.
வணக்கம்.
நம்பிக்கையின் சார்பில் எங்களுக்கு எங்களுடைய நன்றிய வாழ்த்துக்களை உங்களுக்கு நாங்கள் முதல்ல தெரிவிச்சுக்கிறோம்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி. மிக்க நன்றிங்க. நன்றி.
உதவி தலைவர், அதுவும் மஇகா உடையது என்பது அடுத்த தலைவருக்கான ஒரு தொடக்கம். அந்த பதவியில இருந்த பேரு மஇகாவுடைய தலைவர்களாக உருமாறி இருக்கின்றார்கள். உதவி தலைவராக இருந்தவர் தான் துன் சாமிவேலு அவர்கள். உதவி தலைவராக இருந்தவர் தான் நமது முன்னாள் தலைவராக இருக்கக்கூடிய பழனிவேல் அவர்கள். இப்போது இருக்கக்கூடிய தலைவர் கூட உதவி தலைவராக அந்த முதல் பகுதியில் இருந்தவர் தான். உங்களுடைய இலக்கு என்பது என்ன இந்த கட்சியை பொறுத்தவரை?
அதாவது இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, மலேசிய இந்திய காங்கிரஸ் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து நேற்று பெய்த மழையில் முளைத்த காளான் இல்லை. கட்சியோட சரித்திரத்தை பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டு ஆண்டு எழுபத்தி எட்டு ஆண்டுகள் சரித்திரம் வாய்ந்த ஒரு கட்சி. நிறைய தலைவர்கள் வந்தார்கள், போனார்கள். வந்தவர்கள் அனைவரும் தேசிய தலைவராக ஆகவில்லை. தேசிய தலைவராக இருப்பவர்கள் திடீர்னு வந்தவர்கள் அல்ல. அது கட்சியின் சரித்திரம். ஆகவே அந்த அடிப்படையில் என்னை பொறுத்தவரையில் நான் வந்து ஒரு ஆசிரியராக இருந்த பட்சத்தில் வந்து முழு நேர இன்சூரன்ஸ் காப்புறுதி துறையில் வந்திருக்கும் போது தான் அரசியலில் வந்தேன்.
ம் ம்
ஆனால் எனக்கு உள்ளூர என்னோட தனிப்பட்ட முறையில் உள்ள எனக்கு உள்ள ஒரு என்ன என் உள்ளே அடங்கியிருக்கும் ஒரு விஷயம், நாலு பேருக்கு நல்லது செய்யும்.
ம்
நாலு பேருக்கு நல்லது சொல்லும்போது அது நம்ம இனம்னு சொல்லும்போது எனக்கு இனத்தை பொறுத்தவரை நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன்.
ம்
அந்த அடிப்படையில் இனம் என்ற அடிப்படையில் இந்த எழுபத்தெட்டு ஆண்டு காலம் இனத்தையே அடிப்படையாக வைத்து செயல்படும் ஒரு கட்சினா Malaysia இந்திய காங்கிரஸை தவிர வேறு எந்த கட்சியுமே கிடையாது.
ம்.
அந்த அடிப்படையில் கட்சி,
நீண்ட ஆண்டு காலமா செயல்படக்கூடிய கட்சியா?
ஆமாம், அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, நம்மளுடைய கோ, ஆங்கிலத்தில் கோ, முதன்மை அப்படின்னா இந்தியர்கள்.
ம். ம். ம்.
நமக்கு வேறு எந்த எந்த இனமும் எஜெண்டா கிடையாது. நம்ம இனத்தை பொறுத்தவரை இந்தியர் என்ற அடிப்படையில். ஆகவே அந்த கட்சியில் இணைந்து செயல்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் கட்சிக்கு நான் வந்ததே.
ம்.
ஸோ அந்த அடிப்படையில் கட்டங்கட்டமாக கட்ட கட்டமாக அந்த பதவி என்பது வந்து நானாக தேடி போகலை. ஓரளவு என்னுடைய சேவையை அடிப்படையில் வைத்து கட்சி தலைவர்கள், குறிப்பாக முதன் முதல் கட்சி தலைவர் டத்தோஸ்ரீ சாமி சாமியுலு அவர்கள்.
ம். ம்.
ஸோ நான் கட்சிக்கு முத முத வரும்போது முத முத நான் சந்தித்த அணுக்கமான தலைவர்னா தான் சி விக்னேஸ்வரன், இளைஞர் பகுதியில்.
ம். ம். ம்.
அப்போதிலிருந்து இன்று வரை அவரோடு பிரயாணம் செய்து கொண்டிருக்கின்றேன். அவருடைய கட்சியில் ஏற்பட்ட பல போராட்டங்கள், கட்சியில் ஏற்பட்ட பல நல்ல நல்ல விஷயங்கள், கட்சியோடைய மேம்பாடு, கட்சியோட திட்டம், ஏற்கனவே செஞ்ச திட்டம், செய்து கொண்டிருக்கும் திட்டம், எதிர்கால திட்டம் அனைத்திலும் தலைமைத்துவத்தோடு சேர்ந்து செயல்பட வேண்டும் என்பதே என்னுடைய நோக்கம். என்னை பொறுத்தவரை நான் எப்படி நினச்சிக்கிட்டு இருக்கனோ, நான் எப்படி என்னுடைய சிந்தனை இருக்கின்றதோ அதுக்கேற்றாற் போல தலைமைத்துவம் அமைந்து இருப்பதால் என்னுடைய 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 செயல்பாடும் அதற்கேற்றாற் போல அமைந்திருக்கின்றது.
சரி, இருந்தாலும் இந்த நேரத்தில் ஒரு கேள்வி நான் கேட்டுதான் ஆகணும்.
ஆமாம்.
தலைவரோடு இணைந்து பயணிக்கக்கூடிய ஆற்றலாக இருக்கலாம், தலைவர் வந்து தலைமைத்துவம் மிக்க தலைவராக இருக்கலாம் தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் அவர்கள். இருந்தாலும் ஒரு குற்றச்சாட்டு என்பது வந்து தலைவர் மீது வைக்கப்படுகின்றது. அதாவது நடந்து முடிந்த கட்சி தேர்தலில் அனைவருமே அவர் தேர்ந்தெடுத்தவர்கள் தான் வந்திருக்கின்றார்கள். ஒரு தலைவரே அனைவரையும் தேர்ந்தெடுத்து விட்டால் ஜனநாயகத்திற்கு எங்கே இடம் இருக்கிறது அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. நீங்க சொல்லுங்க, அனைவருமே தலைவர் தேர்ந்தெடுத்தவங்க தானா, இல்ல தேர்தல் முறையில வந்து எத்தனை பேர் வந்து புதியதாக வந்திருக்கிறார்கள், அல்லது தலைவர் தான் முக்கியங்க, அவர் சொல்லிட்டாரு அதுக்கு தான் நாங்க முடிவெடுப்போம் அப்படின்ற ஒரு போக்கிலே மஇகா வந்து செயல்படுகிறதா?
அதாவது தயலா, நீங்கள் பார்த்தீங்கன்னா கட்சியை பொறுத்தவரையில் ஒரு காலத்தில் வந்து கட்சியோடைய தேர்தல் முறையை பற்றி நான் சொல்லி ஆகணும்.
ம். ம்.
ஒரு காலத்தில் கட்சியோட தேர்தல் முறை எப்படி இருந்தது?
கட்சியோடைய கிளை தலைவர்கள் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் நினைக்கிறேன், தொகுதி தலைவர்களா, பேராளர்கள் ஆயிரத்தி ஐநூறு பேர்.
இல்லை, பேராளர்கள் ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு தொகுதியிலையும் கிளைகளுக்கு ஏற்ப, கிளைகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப பேராளர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள்.
ம். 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 ம்.
எத்தனை பேர் பேராளர்கள்? ஆயிரத்தி ஐநூறு பேர் பேராளர்கள்.
ஐநூறு பேர். ம்.
அந்த ஆயிரத்தி ஐநூறு பேரில் போட்டி போடு போ போட போகும் ஒரு தலைவர் எழுநூற்றி ஐம்பத்தி ஒரு பேர்.
ம்.
ஐம்பத்தோரு பர்சன்ட் எழுநூற்றி ஐம்பத்தி ஒரு பேரை தனக்குள் ஆக்கிரமித்து கொண்டார் என்றால் அவர் வந்துடுவார், மத்திய செயலராக வந்துடுவார், உதவி தலைவராக வந்துடுவார், எல்லாம் வந்துடுவாங்க.
ம்
ஆனால் தன்சி எஸ் ஏ விக்னேஸ்வரன் தேசிய தலைவராக வந்த பிறகு என்ன நடந்தது, என்ன மாற்றம் ஏற்பட்டது?
ம்
கட்சியில் ஜனநாயகம் தலை தோங்க ஆரம்பித்தது.
ம்
எப்படின்னா, ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதாம் ஆண்டுக்கு முன்பதாக இருந்த கிளையில் உள்ள இருபத்தி ரெண்டு பேர் வாக்களிக்கும் வாக்களிக்கும் என்ற நிலை இப்பொழுது கட்சியில் பதினான்கு பேர், ஒவ்வொரு கிளையிலையும் பதினான்கு பேர் வாக்களிக்கக்கூடிய நிலை மாறியது.
ம்
அந்த அடிப்படையில் இப்போ இளைஞர் தலைவர், தேசியத்தில் ஒரு இளைஞர் தலைவர் தேர்வு செய்யணும்னா கிளையில் உள்ள ரெண்டு கலை கிளையின் இளைஞர் தலைவர், துணைத் தலைவர் அவங்க வாக்களிக்க தகுதி பெறுறாங்க பெறுகிறார்கள். அதே போல் மகளிர், அதே போல் புத்திரி, அதே போல் புத்ரா, அதே போல் கிளையில் உள்ள அறுவர், கிளையின் தலைவர், துணைத் தலைவர், செயலாளர், துணை செயலாளர், பொருளாளர், பிரச்சார தலைவர்கள் தேசிய தலைவரிலிருந்து மத்திய செயலவை வரை வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கட்சி உருவாக்கி இருந்தது. அந்த அடிப்படையில் தான் இந்த தேர்தல் நடைபெற்றது. அப்படின்னா ஏறக்குறைய ஒரு மூவாயிரத்தி ஐநூறு கிளைகள் இருக்குன்னா ஆறால் நீங்கள் இப்போ பெருக்கி பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட இருபதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் வாக்களித்து தேர்வு பெற்றது தான் இந்த தேர்தல். இந்த தேர்தல் மட்டும் இல்லை, இருபது இருபத்தி நாலு மட்டும் இல்லை, இருபது இருபத்தி நாலு, இருபது இருபத்தொன்று, இருபது பதினெட்டு இந்த முறை தான்.
தொடர்ந்து மூன்றாவது முறையா அந்த முறை தான் நடக்குது தேர்தல்.
இல்லை இல்லை மன்னிக்கணும், இரண்டாவது முறை இருபது இருபத்தொன்று, இருபது இருபத்தி நான்கு ஆகிய ரெண்டு தேர்தல் முறைகளும் வந்து அதாவது கிளைகளில் உள்ள கிளைகளில் உள்ள முக்கிய பொறுப்பாளர்கள் வாக்களித்து தேர்வு செய்யக்கூடிய நிலை ஏற்பட்டது.
இரண்டாவது முறை. ம் ம்
ஆகவே அப்போ ஆயிரத்தி ஐநூறிலிருந்து இருபதாயிரம் பேர் வாக்களிக்கும் போது ஒரு தேசிய தலைவர் என்ப என்பவர் எவ்வளோ பேருக்கு கட்டளையிட முடியும்? நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம்.
ம் ம்
இருபதாயிரம் பேருமா பார்த்து சொல்ல முடியும்? ஒன்று. ரெண்டாவது, தேசிய தலைவர் தேர்வு செய்தவர்கள் தான் வந்திருக்கணும்னு சொல்லியிருந்தா, ஒரு கால் ஒரு கால் அப்படி நடந்திருந்தா தோத்து போனவருக்கும் ஜெயிச்ச மூவருக்கும் உள்ள வாக்கு வித்தியாசம் எப்படி இருந்திருக்கணும்?
ம் ம்
நிச்சயமாக பெருமளவில் இருந்திருக்கணும் அல்லவா?
பெரிய வாக்கு வித்தியாசம்.
பெரிய வாக்கு வித்தியாசம். ஒரு கால் இப்போ நான் விபி ஒன்னா எனக்கு மேபி ஒரு பத்து பதினோராயிரம் ஓட்டு கிடைச்சிருக்கணும், அல்லது ரெண்டாவது அப்படி கிடைச்சிருக்கணுமே.
ம்
ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா உதாரணமாக குறிப்பிட்டு நான் சொல்லும்போது தேசிய உதவித் தலைவர் தான் மையமாக வச்சு நீங்கள் கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
தேசிய உதவித் தலைவர் பார்த்தீங்கன்னா போட்டி போட்ட நால்வருமே எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள் தான் பெற்றோம்.
ம்
ஒரு கால் ஒரு கால் தலைமைத்துவம் வந்து ஒரு சாராரை அல்லது இருவரை மையமாக வைத்து மைய இருவரை மட்டும் மையமாக வைத்து தேர்தல் பிரச்சாரம் செய்திருந்தால் இந்த இருவரே அதிகமான வாக்குகள் எடுத்து எடுக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கும்.
ம்
ஆகவே அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, நிச்சயமாக எல்லாருக்குமே அந்த அதிருப்திகள் அந்த இதெல்லாம் இருக்கும்.
ம்.
அதெல்லாம் வந்து நம்ம நம்ம யாரையும் நம்ம நிறுத்த முடியாது. ஆனால் நான் இதை பேசுவது கூட நீங்கள் சொல்கிற மாதிரி வேறு யார் வேறு வேறு மாதிரியான வியாக்கியானங்கள் கூட சொல்லலாம்.
ம்.
ஆனால் நீங்கள் நீங்கள் நிஜத்தில் பார்த்தீங்கன்னா உண்மையாக தானே.
ம்.
முதலாவதாக வந்த நான், இரண்டாவது வந்தவர், மூன்றாவது வந்தவர், நான்காவது வந்தவர், வேக்கு வாரு வாக்கு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக நால்வருக்குமே ஏறக்குறைய ஒரு முந்நூறு வாக்கு தான் வித்தியாசம்.
ம்.
ஆகவே அப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்து என்னை பொறுத்தவரையில் வந்து நியாயமாக இல்லை என்பதை தான் நான் சொல்ல.
சரி, மஇகாவை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே வந்துட்டு பிளவுகள் என்பது மஇகாவில் அவ்வப்போது வந்து கொண்டு தான் இருக்கின்றது. இதற்கு முன்னாடி வந்து தலைவராக இருந்தப்ப நம்மளுடைய வேல் ப பழனிவேல் அவர்கள் இருந்தார். அப்போது கட்சியில் ஒரு பெரிய உட்பூசல் வந்தது. அதற்கு பிறகு கட்சியில் எந்த ஒரு சலசலப்பும் இல்லை. தேசிய தலைவருடைய பார்வையில் கட்சி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் தேசிய தலைவர் தனக்கு விருப்பமானவர்களை தவிர மற்றவர்கள் அனைவரையும் கட்சியிலிருந்து நகர்த்துகிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா? இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கட்சியிலிருந்த செனட்டர் சிவராஜ் அவர்கள் கட்சியிலிருந்து விலக்கப்படுகின்றார். அதற்கு பிறகு இப்பொழுது கட்சி தேர்தலில் சில முக்கிய தலைவர்கள் தோல்வி காண்கிறார்கள். இது அனைவருமே தன்னை எதிர்த்து செல்பவர்களுக்கான வாய்ப்பே கிடையாது, யார் என்னோடு இணைந்து பயணிக்கிறீங்களோ அவங்க மட்டும் தான் வர முடியும் அப்படின்னு நான் சொல்லலை, கட்சி வட்டாரங்களுக்குள் ஒரு பேச்சு நடக்கின்றது. அதை பத்தி நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
அதாவது நான் நான் சொன்ன மாதிரி இப்போது இப்போ உதாரணமாக நீங்கள் தயாளன், ஓகே, நீங்கள் வந்து ஒரு இயக்கத்துக்கு தலைவராக இருக்கீங்க.
ம். ம்.
ஒரு என்ஜிஓவோ, ஒரு இந்து சங்கமோ, ஒரு தமிழர் சங்கமோ, ஒரு மணிமன்றம், ஏதோ ஒன்றுக்கு தலைவராக இருக்கீங்க.
ம்.
யார் உங்கள் துணைத் தலைவராக இருக்குன்னு நினைப்பீங்க? உங்கள் உறுப்பினர் நூறு பேர் இருக்கிறாங்க. எல்லாரையும் நீங்கள் துணைத் தலைவராக வச்சிருக்க முடியாது. ஆனால் நீங்கள் நீங்கள் தேர்வு செய்கிற ஆள் யாராக இருக்கணும், யாராக இருப்பாங்க?
கண்டிப்பா என் கூட சேர்ந்து பயணிக்கிறவங்களா தான் இருப்பாங்க.
நீங்கள் அதை விரும்புவீங்க, நீங்கள் விரும்புவீங்க.
ம்.
ஆனால் அவரை தேர்வு செய்கிறது யாரோட உரிமை? வாக்காளரோட உரிமை, உறுப்பினரோட உரிமை. ஒரு கால் உங்களை தலைவராக எடுத்து வச்சுட்டாங்க, உங்கள் அந்த இயக்கம் வந்து உங்களை தலைவராக எடுத்து வச்சுட்டாங்க. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, இவர் வந்தால் எனக்கு துணையாக இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இறுதியில் முடிவு செய்கிறது யார்?
பேராளர்கள்.
பேராளர்கள். அப்போ பேராளர்கள் நம்ம எடுத்து வச்ச தலைவர் இவரை சொல்கிறாரு, இவர் தான் சரியாக இருக்குன்னு அவங்க நினச்சாங்கன்னா அவங்க வாக்கு போடுவாங்க. லட்சம் அவங்க நினைக்கிறாங்க இல்லை இவர் சரியாக வரமாட்டாருன்னு அவங்க நினைக்கிறாங்கன்னா அவங்க எதிராக வாக்களிக்கலாமா இல்லையா?
வாக்கு தாராளமாக வாக்களிக்கலாம்.
வாக்களிப்பு அவங்களுடைய உரிமையாயிடுச்சே. ஆகவே அந்த அடிப்படையில் வந்து என்னை என்னை கேட்டிங்கன்னா பாருங்கள், நான் ஒரு விஷயத்தை இன்னொரு விஷயத்த சொல்கிறேன்.
ம்.
நம்ம கடந்த கால சரித்திரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, மஇகாவுடைய சரித்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா, கட்சியில் உள்ள உட்பூசலுக்கு காரணம் என்ன தெரியுங்களா?
ம். பதவி.
துணைத் தலைவர் பதவி.
ம்.
கட்சியின் துணைத் தலைவர் பதவி, அதாவது துன் வீத்தி சம்பந்தன் காலத்திலிருந்து ஆதிநாகப்பன் இருந்தார். அவர் போன பிறகு தான் சி மாணிக்க வாசகம், தான் சி மாணிக்க வாசகருக்கு துணைத் தலைவர் டத்தோ சாமிவேலு, டத்தோ சாமிவேலுக்கு பிறகு துணைத் தலைவர் டத்தோ சி சுப்பிரமணியம். இந்த காலகட்டம் மிக நீண்ட காலகட்டம், ஏறக்குறைய முப்பது ஆண்டுகள் காலகட்டத்தில் இந்த இந்த இதனாலேயே நாம் நிறைய தலைவர்களை இழந்தோம். Doctor K Pathmanathan, one of the genius, ரொம்ப திறமையான ஒரு தலைவரை போட்டினால, தன்சி எம்ஜி பண்டிதன், இந்த போட்டினால நம்ம இழந்தோம்.
இந்த போட்டினால இந்த இந்த இழப்பு. ம்
இதையெல்லாம் அறிந்த அறிந்ததுனாலவோ என்னவோ, அதனால தான் எனக்கு வந்து தன்சி எஸ் ஏ விக்னேஸ்வரன் பற்றி பேசும்போது நான் இதை எங் என்னுடைய பிரச்சாரத்தில் இதுதான் என்னுடைய என்னுடைய அதனால் என்னுடைய உரையை கேட்ட பிரச்சாரத்தில் என்னுடைய உரையை கேட்டவர்களுக்கு இது இது மறுபடியும் நான் சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நான் வலியுறுத்தி சொல்ல விரும்புகிறேன். அப்போ இதை உணர்ந்தவர் என்ன செஞ்சார்? சரி, கட்சியில் வந்து இந்த துணைத் தலைவர்னால தான் இந்த பிரச்சனை வருது. முடிஞ்ச வரை துணைத் தலைவர் வந்து நம்ம வந்து போட்டி இல்லாமல் கொண்டு வர பட்சத்தில் கட்சியில் பழுவு ஏற்படாது, கட்சியில் வந்து டீம் ஏ டீம் பின்னு இருக்காது என்று உணர்ந்தவராலோ என்னவோ மூன்று தவணை அவரே தேசிய தலைவர், மூன்று தலைவர் மூன்று தவணை தான் டத்தோ ஸ்ரீ எம் சரவணன் அவர்களே துணைத் தலைவர். இன்னொன்று, ஏன் அவர் துணைத் தலைவராக இருக்கணும்னு சொல்லி எதிர்பார்த்தாரு? ஏன்னா அவர் முழு அமைச்சராக இருந்திருக்காரு, அவர் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கார், இப்பவும் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு. அந்த அடிப்படையில் அதை அவர் அதை அவர் வந்து பாதுகாத்து இந்த போட்டி இல்லாதனால நீங்கள் சொல்கிற மாதிரி கட்சியில் அவ்வளோ பெரிய ஒரு பிளவு இல்லை.
ம்
யாருமே கட்சியிலேருந்து நீக்கப்படல தெரியுமா? நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா யாருமே கட்சியிலேருந்து நீக்கப்படவில்லை.
ம் ம்
அவர்களாக வந்து அது அவர்களாக உணர்ந்து இப்படி எங்களுக்கு வந்து அநியாயம் நடந்தப்பட்டது, அவர்களாக கட்சியிலேருந்து தான் போனாங்க. இன்று நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், அதில் சிலர் இப்பொழுது அதே தலைவரிடம் வந்து நாங்கள் கட்சியில் வரோன்னு சொல்லக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள்.
ம் ம் ம்
அதாவது தயாளன், ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா, நம்ம வந்து டுடோபாக்கோ லங்கர் சென்னிரி அப்படின்னு இல்லை, கட்சியை பொறுத்தவரையில் நேர்த்தியாக இருக்கின்றது, கட்சியை பொறுத்தவரை தலைமைத்துவம் சிறப்பாக இருக்கின்றது.
ம்
அவ்வப்போது அங்கங்கே சில சில எந்த அஞ்சு விரலும் ஒரே மாதிரி இருந்தால் நம்ம ஜேசிபி மாதிரி தான் சோறு சாப்பிடணும். ஸோ கூட குறைவு இருக்கலாம். ஏன்னா நம்ம ஒரு சில வேளையில் குடும்பத்துக்குள்ளேயே வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க சில சஞ்சலங்கள் வருது இல்லை.
அண்ணன் தம்பிக்குள்ளேயே ஆயிரம் பிரச்சனை வரும் ம்
அப்போ அது மாதிரி இது வருவது சகஜம். ஆனால் ஒட்டு மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா கட்சி நிலைத்தன்மையோடு சிறப்பான தன்மையோடு செயல்பட்டு கொண்டு இருக்கிறது என்பதை நான் ஆணித்தரமாக இந்த வேலையில் சொல்வேன்.
சரி, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் சார்.
கேளுங்க.
உதவித் தலைவரோட வேலை தான் என்ன?
நல்ல கேள்வி, நல்ல கேள்வி.
ம்
தயாளன், மறுபடியும் நான் அந்த இயக்கத்துக்கே வரேன்.
ம்
நம்ம வந்து ஒருத்தர் தலைவராக தேர்வு செஞ்சிட்டோம். எதுக்காக துணைத் தலைவர் அப்படின்னு ஒன்று, உதவி தலைவர் ஒன்று வச்சுக்கிறாங்க? அதாவது தலைவருக்கு தலைவருக்கு துணையாக இருப்பவர் தான் துணைத் தலைவர்.
தலைவருக்கு உதவியாக இருப்பவர் தான் உதவி தலைவர்கள். அதே போல் தலைமைத்துவம் எடுக்கும் திட்டங்கள், செயலாக்கங்கள், அதை மக்கள் மத்தியில், உறுப்பினர் மத்தியில் போய் செயல்படுத்துவதும் உத செயல்படுத்த உதவியாக இருப்பவர் உதவி தலைவர்கள், செயல்படுத்துவதற்கு துணையாக இருப்பவர் துணைத் தலைவர். ஆகவே
தலைவர் எந்த திட்டத்தை கொண்டு வராரோ அதை உறுப்பினர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது.
இப்போ எந்த ஒரு உதவி தலைவரோ எந்த ஒரு துணைத் தலைவரோ எந்த இயக்கமாக இருந்தாலும் தனியாக ஒரு திட்டத்தை போட்டு நான் உதவித் தலைவராக வந்தால், நான் துணைத் தலைவராக வந்தால் நான் இந்த திட்டத்தை இப்படி மாற்றி அமைப்பேன் என்பது சரியா வரும்னு நினைக்கிறீங்களா?
ம். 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 இல்லை, வராது.
அதனால தான் பார்த்தீங்கன்னா உதவித் தலைவரோ துணைத் தலைவரோ தலைவராக இருப்பினும் சரி, அதுக்குன்னு ஒரு செயற்குழு இருக்கின்றது.
ம்.
எதுக்காக மத்திய செலவுன்னு இருக்குது?
ம்.
அப்போ என்னை பொறுத்தவரையில் நான் வந்து ஏறக்குறைய தான் ஸ்ரீ விக்னேஸ்வரனுடன் ஏறக்குறைய ஒரு இருபத்தி நான்கு வருடங்கள் பிரயாணம் செய்து வருகிறேன். அவர் இளைஞர் பகுதி இருக்கிற காலத்திலிருந்து இப்போது மத்திய செலவில் இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து மத்திய செலவில் இருக்கிறேன் இன்று வரை. என்னை பொறுத்தவரை நீங்கள் பார்த்தீங்கன்னா டத்தோ ஸ்ரீ சாமியோலும் சரி, டத்தோ பழனிவேலும் சரி, தன்ஸ்ரீ டாக்டர் சுப்பிரமணியம் சரி, இப்பொழுது தன்ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன் குறிப்பாக சொல்லும் பொழுது எந்த முடிவை எடுத்தாலும் மத்திய செலவில் தான் எடுப்பார். என் நீங்கள் நீங்கள் வந்து ஆன்லைன் துறையில் இருக்கீங்க, நீங்கள் வந்து பத்திரிகை துறையில் இருக்கீங்க, நீங்கள் பாருங்கள், எந்த அறிவிப்பாக இருந்தாலும் மத்திய செலவு. என்ன அர்த்தம்? அந்த மத்திய செலவில் ஒரு ஒரு குறிப்பிட்ட விஷயங்கள் வந்து பேசப்ப அவர் அவருக்கு தனிப்பட்ட கருத்துக்கள் கூட நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
ஆனால் மத்திய செலவுக்கு வரும்போது அவருடைய சொந்த தனிப்பட்ட கருத்தை கூட மாற்றி மத்திய செலவை முடிவைத்தான் அவர் அறிவிப்பு செய்திருக்கிறார். ஆகவே அந்த அடிப்படையில் நீங்கள் சொன்ன மாதிரி உதவித் தலைவரோட பங்கு என்ன, துணைத் தலைவரோட பங்கு என்ன? எப்போ உதவித் தலைவரோ துணைத் தலைவரோ தலைமைத்துவத்தோடு இணைந்து போகாத போது தான் பிளவு என்ற ஒன்று ஏற்படுகின்றது. இந்த பிளவு என்ன செய்யும்? கட்சியை மட்டும் பாதிக்கிறது இல்லை. ஏன்னா நம்ம இந்தியரை பிர பிரதிநிதிக்கிறனால அது சமுதாயத்தையும் பாதிக்கிற நிலைமை நிலைமை உருவாக்கிறோம்.
ம். ம்.
அதனால என்னை பொறுத்தவரை இப்போ உதாரணமாக ஒரு உதாரணம் காட்டி சொல்கிறேன்னு, இப்போ நீங்கள் ஒரு ஒரு கப்பலில் பிரயாணம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
ஒரு கேப்டனு கப்பலை செலுத்தி கொண்டிருக்கிறார், துணை கேப்டன் உடன் இருக்கிறார். அசிஸ்டன்ட் கேப்டனில் ஒரு ஆள் வந்து எப்படியோ அந்த கப்பலில் ஓட்டையை போட்டுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த கேப்டனும் துணை கேப்டனும் சரியாக அந்த கப்பலை வந்து செலுத்த முடியுங்களா?
முடியாது.
எப்பயுமே அவங்க மனதில் வந்து ஒரு அப்போ அவங்க அந்த கப்பலை வந்து இலக்கை நோக்கி செலுத்துவதிலிருந்து பார்க்கறதுக்கு செலுத்துகிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்கும், இந்த கப்பலை ஓட்டை போடுறவங்க கூட இருக்கானே, போட்டுருவானா போட மாட்டானா? ஸோ ஆகவே இலக்கை அடைவதற்கு தாமதமாகலாம், அல்லது நம்ம வே கவனக்குறைவால் இலக்கு தடமாறியும் போகலாம்.
அப்படி யாரெல்லாம் ஓட்டை போட்டுருவாங்கன்னு நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் கட்சியிலேருந்து தேர்தல்லேருந்து கொஞ்சம் வாக்குகள் மாற்றப்பட்டு அவர்கள் இல்லாமல் அப்படி ஏதாவது நடந்திருக்கும் அப்படின்னு.
அப்படி அதாவது நீங்கள் சொல்கிற மாதிரி வாக்குகள் மாற்றப்பட்டு அப்படிங்கிறத வந்து நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன்.
ம் ம்
ஏன்னா வாக்குகள் வாக்குகள் மாற்றப்படுவது என்பது ஜனநாயகத்துக்கு வந்து ஒரு ஒரு இழுக்கு மாதிரி இருக்கு.
ம் இப்போ நான் ஒரு ஒரு முடிவில் இருக்கேன், என் ஓட்டு இங்கே தான் அப்படின்ட்டு இருக்கேன்.
சொல்லுங்க. ஆ ஓகே
திடீர்னு தலைவர் சொல்கிறாரு, இல்லை ரெண்டு மூணு நாலு அப்படின்றாரு. இப்போ நான் ரெண்டு மூணு நாலுக்கு தானே போவேன். அப்போ வந்து அது வந்து அதுவும் ஜனநாயகம் இல்லைல்ல, அதுவும் தலைவருடைய முடிவு தானே.
ஓகே. அதாவது தலைவருடைய முடிவுன்னு சொல்கிறத விட பரிந்துரையை ஏன் நீங்கள் எடுக்கக்கூடாது?
பரிந்துரை ஏற்றுக்கிட்டா ஜனநாயகம்
ஏற்காமலும் போகலாமே.
ம்
நீங்கள் என்ன ஓட்டு உரிமை உங்களுடைய தானே, நீங்கள் தானே நீங்கள் தானே வாக்கு.
நாளைக்கு என்னுடைய கிளை இல்லாமல் போயிடும், எனக்கு தலைவர் பதவி இல்லாமல் போயிடும் அப்படின்ற ஒரு பயம் எப்பொழுதுமே தொகுதி தலைவர்கள் கிளை தலைவர்கிட்ட இருக்கு இல்லையா பல ஆண்டுகளாகவே.
அதாவது என்ன கேட்டிங்கன்னா பாருங்கள், இப்போ ஒரு கிளைகள் வந்து மூடப்படுவது திரும்பி சொன்னீங்க.
ம்
ஒரு கிளைகள் எப்போ எப்போ எப்படி மூடப்படும்?
ஆள் இல்லைன்னா, கூட்டம் நடக்கலைன்னா, ஆ
இல்லை, ஆ அதுதான், அவ்வளோதான். அப்போ ஒரு இப்போ நீங்கள் வந்து ஒரு கிளையை வந்து முறையாக கூட்டத்தை நடத்தக்கூடிய, அதாவது அறுபது பேரில் வந்து முப்பது விழுக்காடு வருகை தரணும். இருபது பேர் உங்கள் கூட்டத்துக்கு வருகை தந்துட்டாங்கன்னா உங்களுடைய கிளைகள் மூடப்படுறதுக்கான வாய்ப்பே இல்லையே.
ம்
எப்படி நீங்கள் மூடப்படணும்னு சொல்கிறீங்க?
அதுவும் உங்க கையில தான் இருக்குன்றீங்க.
உங்கள் கையில் இருக்கு. அதாவது அதாவது நீங்கள் சொல்கிறீங்களே கிளையை மூடிடுவாங்கன்னு சொல்கிறீங்க, அவங்க கையில் தான் இருக்குது.
அதான் அதான் அதுதான் சொல்றேன். ம் ம்
அவங்க அந்த கூட்டத்தை கொண்டு வரணுமோ இல்லையோ.
ம் இருந்தாலும் ஒன்று ஒரு ஒரு கேள்வி என்னை உறுத்திக்கிட்டே இருக்கு.
சொல்லுங்க.
அதாவது நாங்கள் வந்து தலைமையகத்திலே மிக உயரமான மஇகா கட்டடத்தை கட்டுகின்றோம், எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தின் அடுத்த மருத்துவமனையில் தலைநகரில் நிறுவுகிறோம், இனி எங்களுக்கு எந்த கட்சியின் உதவியும் தேவையில்லை, நாங்கள் தனித்தே செயல்படுவோம் அப்படின்ற வாக்குறுதிகள்லாம் கேட்கும்போது அப்படியே பூரிச்சு போன மாதிரி இருந்தது.
ம்
ஆனால் ஒன்றும் நடந்த மாதிரி தெரியலையே.
அதாவது ஜெயலன் அவர்களே, எடுத்தோம் கவுத்தோம் நம்ம எல்லாத்தையும் செய்ய முடியாது.
ஆ ம்
எல்லாத்துக்கும் வந்து அதுக்கு முறையான திட்டமிடல் வேணும். வடிவேலு சொல்லுவார், எதை செஞ்சாலும் பிளான் பண்ணி செய்.
ம்
பிளான் பண்ணாமல் செஞ்சோம்னா எதுவுமே சரியாக வராது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தயாளன், ஆமாம் நீங்கள் சொல்வது உண்மை. முதல்ல இந்த எம்ஐசி கட்டணம் இப்போ இருக்க காயக்கரு காயக்கரில் தான் இருந்துச்சு.
ம்
காயக்கம் எப்படி ஒன்றரை ஏக்கர் ஆச்சு உங்களுக்கெல்லாம் தெரியுமா அந்த பின்னணி எப்படி? Tan Sri S A Vigneswaran, Datuk Seri M Saravanan தலைமைத்துவத்தில் இருக்கும் பொழுது பக்கத்து நிலத்தை வந்து சும்மா ஒன்று நமக்கு வழங்கப்படலை.
ம் காசு கொடுத்து வாங்க.
அந்த நிலத்தை வந்து பதினெட்டு மில்லியன் கட்டி அந்த நிலத்தை பெற்றோம், ஒன்றரை ஏக்கர்.
ம்
அப்போ ஒன்றரை ஏக்கரில் தான் இந்த ரெண்டு டவர் கட்டணம் கட்டணம் என்று அடிக்கல் நாட்டு விழா செய்யப்பட்டது.
டவர், ரெண்டு கோபுரம். ம்
ஆனால் ஆனால் இதற்கு இடையிலேயே இந்த இந்த இருவரும் இந்த இருவரும் செய்த அரிய திட்டத்தினால் சிறப்பான ஒரு சிந்தனையின் அடிப்படையில் இப்போ இருக்கிறோம் அரசாங்கத்துக்குடன் பேசி எல்லா வித ஏற்பாடுகளும் செய்து இன்னொரு காயக்கர் நிலத்தை அருகே இருந்து பெற்று, ஆமாம், போம்பால போம்பால டிபிகேஎல் பெற்று இன்றைக்கு காயக்கராக இருந்த நிலம் ஒன்றரை ஏக்கராமாய், ஒன்றரை ஏக்கர் ரெண்டரை ஏக்கராமாய், ரெண்டு தவர் வந்து இன்றைக்கி மூன்று தவறாக கட்டுறதுக்கான திட்டத்தை போடுறோம்.
அந்த பொம்பாவோட லேண்டுங்களா அது? அது ஆ பொம்பா இல்லை, டிபிகேலோட. ம்
உங்களுக்கு தெரியும், மாடி கட்டடங்களை கட்டுவது வந்து இன்றைக்கி நம்ம பரிந்துரை செய்து இன்றைக்கி வந்து க கபனரான் மரஞ்சாங் பெறுவது அப்படி ஒரு சுலபமான காரியம் இல்லை.
ம் இல்லை, அது அது நடக்காது.
ஏன்னா அது வந்து ஸோ அதுக்கான எல்லா வித நடவடிக்கைகளும் துரிதமாக நடந்து கொள்ள
சரி, எப்போ எதிர்பார்க்கலாம் இதை?
நாங்கள் பேசின வரை இந்த இந்த ஆண்டு
நீங்க கூட நினைக்கலாம் இது மாயிக்காவுடைய இப்போ நீங்க ஏன் அப்படி கேட்குறீங்க அப்படின்னு நினைக்கலாம். இது வந்து மக்களும் வந்து அதன் மூலியமா மிகப்பெரிய ஒரு நன்மை காத்துக்கிட்டு இருக்கு. அது அது வரும் பொழுது அதனால தான் கேட்குறோம், எப்போ நடக்கும் இது?
கண்டிப்பாக கண்டிப்பாக ஓகே. அதாவது இப்போ இந்த அதுக்கான தஸ்தாவேஜுகள்லாம் வந்து ஒப்படைக்கப்பட்டாச்சு. எங்களுடைய திட்ட பிரகாரம் இந்த ஆண்டு இறுதியில் இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே இந்த கட்டடத்துக்கான அமைப்பு எல்லாம் வந்து ஆரம்பமாகும். முதல்ல நீங்கள் சொன்னீங்களே ஒரு வார்த்தை, அதாவது சுயகாலில் சுயகாலில் நிற்குதுன்னு சொல்லி பாருங்கள்.
என்ன சொன்ன? ம் ம்
இன்றைக்கி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒவ்வொரு தடவையும் கட்சியோடைய பழைய பின்னணி தேசிய முன்னணியில் இருக்கும் பொழுது, அப்புறம் இந்த ஒரு ஐந்து ஆண்டு காலம் வந்து நமக்கு வந்து பெரிய ஒரு பேரடியாக போயிடுச்சு.
ஆட்சி அரசாங்கத்தில்.
அரசாங்கம் மூன்று முறை மாறிய அரசாங்கம், பிறகு இப்போ கூட ஒரு ரெண்டு கட்டான சூழ்நிலையான அரசாங்கம்.
ஆமாம். ம் ம்
நம்ம நம்ம நிலை வந்து ஒவ்வொரு வாட்டியும் வந்து எங்கே தான் இருக்கோன்னு தெரியாத ஒரு சூழ்நிலை. அப்போ இப்படி இருக்கும்போது சமுதாயத்தோட எதிர்கால இலக்கு எப்படி இருக்க போகுது என்பதை உணர்ந்த கட்சி தலைமைத்துவம் தான் இந்த மாதிரியான ஒரு திட்டத்தை கொண்டு வந்து ஏறக்குறைய ஐம்பது கோடி ஐநூறு மில்லியன் வகையிலான ஒரு சொத்தர் சொத்துடைமை உருவாக்கி, இந்த சொத்துடைமையின் மூலம் நாம் ஒரு சுயகாலில் நிற்கும் கட்சி அப்படின்னா இதன் வழி நமக்கு மாதா மாதம் ஒரு கணிசமான தொகை, வருடத்துக்கு வந்து ஏறக்குறைய ஒரு ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது மில்லியன் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை, வருமானம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும்போது கட்சியோட தலைமையகம், கட்சி மாநிலம், தொகுதி, கிளை, இளைஞர் மகளிர் புத்திரி புத்ரா இப்படி ஒரு பக்கம் நன்மையடும்.
ஒரு வருமானம் வரும்.
அதே வேளையில் சமுதாயம் ஒட்டுமொத்தமாக எப்படியெல்லாம் நன்மை அடைய போகும். இப்போ இது வந்து ஒரு பிஸ்னஸ் சென்டராக ஆக போகுது, ஒரு கொண்டோமினியம் கட்ட போகிறாங்க, ஒரு இந்தியர்கள் வாழும் ஒரு வசிப்பிடம், கோலாலம்பூர் சிட்டியில் இந்தியர்கள் வாழும் ஒரு வசிப்பிடம், ஒரு வாணிப மையம், பிறகு ஏறக்குறைய ஒரு ஒரு மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் பேர் உட்காரக்கூடிய,
ம் இப்போ அந்த டபுள் ட்ரீ ஹோட்டலோட இருந்துச்சு, அது இல்லையா? இப்போ மாற்றியாச்சா? இப்போ
இல்லை அதுக்கு அது பின்னும் பேச்சுவார்த்தையில் இருக்குது.
இருக்கு.
கரெக்ட். அதாவது இங்கே வந்து என்ன இருக்க போகுதுன்னா அப்பார்ட்மெண்ட், நிச்சயமாக அப்பார்ட்மெண்ட், ரெண்டு வகையான அப்பார்ட்மெண்ட்டு, அப்புறம் ஒரு தங்கும் விடுதி ஹோட்டலு, அப்புறம் மஇகாவுடைய தலைமையகம்.
ம் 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 மஇகாவோட தலைமையகம்
அடுத்து குறிப்பாக எம்ஐடி டவர், எம்ஐடிக்குன்னு ஒரு சொந்த இது.
மேடியோட. ம்
அந்த எம்ஐடி டவரில் என்ன இருக்க பொழுது எம் என்ன இருக்க போகுது, எம்ஐடியோட எய்ம்ஸோட காலேஜ்.
ம் ம்
இப்போ எய்ம்ஸ் யூனிவர்சிட்டி நமக்கு கெடால இருக்குது. எய்ம்ஸ் காலேஜ்னு ஒன்று உருவாக்குறதுக்கான திட்டத்தை தான்சி பல முறை அறிவிப்பு செஞ்சார். அதுக்கான வேலைப்பாடுகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. வேற ஒரு இடத்துல வேற ஒரு இடத்துல பெத்தலிஞ்சேயால் அந்த எய்ம்ஸ் காலேஜுக்கான வகுப்பு ஆரம்பிக்க போகுது. அது அங்கே அங்கே வந்து ஆரம்பிக்கிற பட்சத்தில் இந்த பில்டிங்கு முழுமையாக செயல்பாட்டுக்கு வந்த பிறகு அந்த எய்ம்ஸ் காலேஜ் இங்கிருந்து செயல்படும்.
நல்லதா போச்சு. இறுதியா உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கணும். இது மறைமுகமா கேட்க வேணாம், நேரடியாக கேட்டுருவோமே.
கேளுங்க.
டத்தோ மோகன் அவர்களுடைய தோல்வி வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியல அப்படின்னு கட்சியோட தலைவர் சொல்லியிருந்தார், தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன். என்னாலே அதை ஏற்றுக்க முடியல, எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. முன்னாள் தலைவர் தான் ஸ்ரீ சுப்பிரமணியமும் சொல்லியிருந்தார். நீங்க என்ன சொல்றீங்க?
அதாவது டத்து டி மோகன் வந்து
ம்
எல்லோராலும் போற்றப்பட ஒரு தலைவர். ஏன்னா அவர் வந்து எதிலையும் வந்து ஒரு போராடும் தன்மை கொண்ட ஒரு தலைவர். எனக்கு அவரை ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து அறிமுகம். அவர் வந்து மத்திய செலவைக்கு போட்டி போட்டார் அப்போது இளைஞர் பகுதியில்.
ம்
அப்போயிலேருந்து எனக்கு பழக்கம். நல்ல சிறந்த தலைவர், நல்ல சிறந்த தலைவர், அதிகமான மக்கள் தொடர்பை கொண்ட தலைவர். ஸோ அந்த அடிப்படையில் வந்து நிச்சயமாக எல்லாருக்குமே அதிர்ச்சி, எனக்கும் அதிர்ச்சி தான். நானும் அதை பல இடங்களில் சொல்லியிருக்கின்றேன்.
ம் ம்
அவர் அவர் ஏன்னா அவர் அவர் தோத்ததுக்கான எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப இல்லையே, ரொம்ப குறைவு.
ரொம்ப குறைவு தான். ம்
ஸோ ஆகவே கட்சியை பொறுத்தவரையில் வந்து சில வேளையில் நம்ம எதிர்பார்த்தது நடக்கும், சில வேளை எதிர்பாராதது நடக்கும். அப்போ நானும் எதிர்பார்க்கல நான் இருக்கிற நிலைமை. ஆனால் என்னை பொறுத்தவரையில் இந்த போட்டி என்ற அடிப்படையில் போட்டி என்ற அடிப்படையை பொறாமை ஆகிடக்கூடாது, பிளவு ஏற்படுத்தக்கூடாது.
ம்
நம்ம போட்டி என்றைக்குமே போட்டியாக பார்ப்போம், போட்டியை போராக பார்க்கக்கூடாது. போர் என்பது ஒருத்தர் இருக்கணும், ஒருத்தர் இல்லாமல் போகணும் என்பது தான் போர்.
ஆமா. ம்
ஆனால் போட்டி அப்படி இல்லை. கட்சியோடைய கட்சியோடைய நிலைத்தன்மை ரொம்ப முக்கியம் நமக்கு. ஏன்னா நம்ம நான் ஏற்கனவே சரித்திரத்தை புரட்டி பார்க்கும்பொழுது, அதனால தான் நான் எங்கேயும் சொல்வது உண்டு, மோகன் போன்ற தலைவர்கள்லாம் வந்து கட்சியில் தேவை. அவர் இது வந்து ஒரு தோல்வி என்பது ஒரு டெம்பரரி தானே, நம்ம சேவை என்பது தானே முதன்மை, எல்லாத்துலேயுமே முதன்மை சேவை தானே, பதவி இல்லையே.
ம் ம் என்னைக்குமே நடந்துரும்.
ஸோ அந்த அடிப்படையில் நிச்சயமாக அவருடைய சேவை மஇகாவில் மேலும் தொடரும் எனக்கு நம்பிக்கை இருக்குது. அவர் வந்து ஒரு சாதாரண தலைவர் இல்லை, அதாவது இந்த மாதிரியான போட்டி இதனால் வந்து சலசலப்படையக்கூடிய ஒரு தலைவர் அல்ல. அல்லது அவரும் பல முறை சொல்லியிருக்காரு. நான் நினைக்கிறேன் போட்டிக்கு முன்னாடி கூட சொன்னார், நினைக்கிறேன் போட்டி முடிவு வரப்போகுதுன்னு நினைக்கிறேன், ரெண்டு நாள் சொன்னார்.
ஆமா.
ஒரு காலம் நான் என்ன வந்தாலும் மஇகா விட்டு போக மாட்டேன். அவர் சொன்னதை நான் மிக அதிகமான மரியாதை செலுத்துகிறேன். ஒரு தொடர்ந்து கட்சியோடு இணைந்து இருக்க வேண்டும், நிச்சயமாக இருப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
நன்றி நன்றி ரத்தோ, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நம்ம நம்பிக்கை அரங்குக்கு வந்ததற்கு. நீங்க இன்னும் நம்ம தொடர்ந்து நிறைய நேர்காணல்களை சந்திப்போம், நிறைய விஷயங்கள் குறித்து பேசுவோம். இன்று வந்ததற்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி உங்களுக்கு. நன்றி எல்லாருக்கும்.
இன்று நமது அரங்கில் டத்தோ அசோஜன் அவர்கள் வந்திருந்தார். மஇகா உதவி தலைவர் பதவியில் முதல் இடத்தை, முதல் இருக்கையை வெற்றிகரமாக தனதாக்கியவர். மிகப்பெரிய மட்டுமல்லாமல் இந்த அரசியல் வரலாற்றில் ஜொகூர் மாநிலத்திலிருந்து புறப்பட்டு தேசிய நிலையில் அனைவருக்கும் நன்கு அறிமுகமான பரிச்சயமான ஒரு தலைவராக வலம் வரும் அதே நேரத்தில் தலைவர் எடுக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளுக்கும் உற்ற தோழனாக இருந்து அதனை நகர்த்தக்கூடிய தலைவர்களில் ஒருவராக இருக்கின்றார். தொடர்ந்து அடுத்த நிகழ்ச்சியில் அவரோடு பேசுவோம். இந்த அளவில் நமது நெத்தியடி ஒரு நிறைவை நாடுகின்றது. உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். தயாளன் சண்முகம். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.